கற்றது கல்வி.
ரஞ்சித் தூங்கி எந்திரிச்சிட்டானா?
எந்திரிச்சிட்டாங்க, எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ரஞ்சித் என்னதான் எழுப்பி விட சொன்னான். நான் தான் மறந்தே போயிட்டேன். காலையிலேயே எழுந்து படிக்கணும்னு சொன்னான்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அம்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
சரிப்பா, போயிட்டு வாப்பா.
அப்பா, இன்னைக்கு பஸ் வரலப்பா, என்ன கொண்டு வந்து சைக்கிள்ல எங்க ஸ்கூல்ல விடுங்கப்பா.
சரி வா. ரஞ்சித், சைக்கிள் பஞ்சரா இருக்குப்பா, இப்ப என்ன செய்யறது? பரீட்சைக்கு வேற உனக்கு நேரம் ஆகுது.
அப்பா, நீங்க போய் பஞ்சர் ஓட்டிட்டு வாங்க, நான் நடந்தே போறேன்.
அப்படியா?
வழியில யாராவது வண்டி வந்தா உதவி கேட்டு போறேன். நீங்க பஞ்சர் போட்டு விட்டு சைக்கிளை எடுத்து வாங்க, எனக்கு தேர்வு ரொம்ப முக்கியம்.
கடைக்காரரே, கொஞ்சம் சீக்கிரமா பஞ்சர் ஓட்டுங்க, என் பையனுக்கு பரீட்சைக்கு நேரம் ஆகுது. பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், கொஞ்சம் அவசரப்படாம அமைதியா இரு. பஞ்சர் ஓட்டியாச்சுப்பா, 50 ரூபாய் கொடுத்துட்டு சைக்கிளை எடுத்துட்டு போப்பா.
அப்பா, ரஞ்சித் அவன் எங்க ஸ்கூல்ல தான் படிக்கிறான், பஸ் வரல போல, அவனையும் கூட்டிட்டு போலாம்ப்பா.
யாரா இருந்தா நமக்கு என்ன, மணி ஆயிடுச்சு பாரு. அவனை ஏத்துனா நமக்கு லேட் ஆயிடும். அவன் வந்தா வருவான், நீ பேசாம இரு. ரஞ்சித், ஏன் நிக்கிற? வண்டி எதுவும் வரலையா?
வண்டிலாம் வந்துச்சுப்பா, ஆனா யாரும் உதவி செய்யல.
ரஞ்சித், வண்டி எதுவும் வரலையா? யாரும் உனக்கு உதவி செய்யலையா?
ரஞ்சிதாவும் ரஞ்சிதா அவங்க அப்பாவும் வந்தாங்க. நான் அவங்கள்ட்ட உதவி கேட்டேன். ரஞ்சிதா அப்பா எனக்கு உதவி செய்யாமலே போயிட்டாரு.
இந்த உலகத்துல உதவின்னு கேட்டா யாரும் உதவ மாட்டாங்கப்பா. அதுதான் இப்போதைய உலகம். அவங்களுக்கெல்லாம் மூஞ்சில கரிய பூசணும்னா நீ பரீட்சையில முதல் மார்க் எடுக்கணும். அப்பதான் அவங்க புரிவாங்க ஏன் அன்னைக்கு உனக்கு உதவி செய்யலன்னு. ரஞ்சித், ஸ்கூல் பக்கத்துல வந்துடுச்சு, கவலைப்படாதே. பரீட்சை ஆரம்பிக்கிறதுக்குள்ள போயிடலாம். நிறுத்து நிறுத்து, எங்க போறீங்க? ஓரமா சைக்கிளை நிறுத்துங்க. ஹலோ, எங்க போறீங்க? பரீட்சை ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப உள்ள போக முடியாது. நீங்க வெளியில ஓரமா சைக்கிள் நிறுத்துங்க. பரீட்சைக்கு வர நேரமா இது? சார், என் பையனுக்கு முதல் தேர்வு, உள்ள விடுங்க சார். இல்லனா அவன் படிப்பு வீணா போயிடும். உதவி பண்ணுங்க. பள்ளி தலைமை ஆசிரியர் யாரையும் உள்ள அனுமதிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. யாரும் உள்ள போக முடியாது.
சார், இதுதான் எனக்கு முதல் தேர்வு. ஒரே ஒரு நிமிஷம், தயவு செய்து என்ன உள்ள போக விடுங்க சார்.
ஏன் எக்ஸாமுக்கு தாமதமா வந்திருக்கீங்க? என்ன ஆச்சு? பஸ்ஸும் வரல, அதுக்கு ஏட்டால் போல் சைக்கிளும் பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஓட்டி வரதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு. இப்போ உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. என் பையன் மூலமாகத்தான் படிப்பு வாசனை எங்க வீட்டுக்குள்ள வருகிறது. நாங்களும் படிக்கவில்லை, எங்கள் அப்பா காலத்திலும் யாரும் படிக்கவில்லை. தயவு செய்து உள்ள அனுப்புங்கள். உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன்.
எப்படியாவது உதவி செய்யுங்கள். இல்லை என்றால் என் படிப்பு வீணாக போய்விடும்.
ஐயா பாருங்க, ஒரு மாணவன் பரீட்சை எழுத முடியாம வெளியே காத்திருக்கிறான். 5 நிமிஷம் தாமதத்தை காரணம் காட்டி பள்ளி நிர்வாகம் மாணவனை அனுமதிக்க மறுக்கிறது. சமூக வலைத்தளங்கள்ல பள்ளியை கண்டித்து ஒரே கண்டனம் பதிவா இருக்கு. அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க சார். என்னது, தேர்வு எழுத விடலையா? 5 நிமிஷ தாமதத்துக்கு இவ்ளோ பிடிவாதமா? வண்டியை அந்த பள்ளிக்கு விடுங்க. முதல்ல அங்க என்னதான் நடக்கிறது என்னவென்று பார்ப்போம். மாணவனை ஏன் வெளியில நிறுத்தி வச்சிருக்கீங்க? சார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார் சார். பரவாயில்ல, பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் நான் பேசுகிறேன். பையனை உள்ளே அனுமதிங்கள். Good morning sir. ஏன் ஒரு மாணவன் வெளியில் நிற்கிறான்? அவனை ஏன் பரீட்சை எழுத நீங்கள் அனுமதிக்கவில்லை? அவனை உடனே அனுமதிங்கள். சார், அவன் எக்ஸாமுக்கு 5 நிமிடம் தாமதமாக வந்துள்ளான் சார். அதனால் அவனை உள்ளே அனுமதிக்கவில்லை சார். பரவாயில்ல, வெறும் 5 நிமிட தாமதத்திற்காக ஒரு மாணவனின் எதிர்காலம் வீணாக கூடாது. இது மனித நேயம். உங்களுடைய அறையிலேயே அவனை அமர வைத்து உடனடியாக பரீட்சை எழுத சொல்லுங்கள். தேர்வுக்கான வாய்ப்பு கால தாமதத்தை விட உயர்வானது. உடனே மாணவனை கூப்பிடுங்கள். மற்ற மாணவர்களுக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதற்காக உங்கள் அறையில் உட்கார வைத்து பரீட்சை எழுத சொல்லுங்கள். இது என்னுடைய உத்தரவு. சரிங்க சார், உங்கள் உத்தரவின் பேரில் மாணவனை என் அறையில் அமர வைத்து நான் பரீட்சை எழுத அனுமதிக்கிறேன்.
Last 5 minutes. Ranjith, you've lost 5 minutes only. இன்னும் 5 நிமிஷம் தான் உள்ளது. பேப்பரை கட்டுங்க.
Congratulations Ranjith.
Ranjith, நீ தான் இந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க். கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
கற்றது கல்வி, கற்றது கல்வி, கற்றது கல்வி தொடங்குங்கள் துணை எளிய தரசு இசை வயசு கொடு.
மாணவனுக்கு மாலை அணிவித்து அவர்களை பாராட்டுகிறோம். முதல் மதிப்பெண் பெற்று மாவட்ட அளவில் பள்ளிக்கு பெருமை சேர்த்து தந்த ரஞ்சித் அவர்களை வாழ்த்தி, மாணவனுக்கு பள்ளியின் சார்பாக இந்த மெடலை பள்ளியின் சார்பாக வழங்குகிறோம். மாணவனின் தந்தைக்கு எங்களின் பாராட்டுக்கள். அவர்களுக்கு மாலை அணிவித்து அவர்களை பாராட்டுகிறோம். தற்பொழுது முதல் மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவர் உரையாற்றுவார். மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் கிளாஸ் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என் உடன் பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். பாராட்டு விழாவுல நான் மெடல் வாங்குறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதுக்கு காரணம் எங்க அப்பா, கிளாஸ் டீச்சர்ஸ், பத்திரிகை நிருபர்கள் எனக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் இருந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you for all.
நீதி நிலைக்கட்டும். கற்றது கல்வியாக இருந்தாலும் கூட ஒரு மாணவனின் எதிர்காலம் அதிகாரத்தின் பிடிவாதத்தால் பாதிக்கப்படக்கூடாது. மனித நேயமும் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவும் மிக முக்கியம். கல்விக்கான வாய்ப்பு என்பது கால தாமதத்தை விட உயர்வானது.
கற்றது கல்வி, கற்றது கல்வி, கற்றது கல்வி தொடங்குங்கள் துணை எளிய தரசு இசை வயசு கொடுத்து.
கற்றது கல்வி. கற்றது கல்வி பின்னணியில் போய கிசவை வயசு கொடுத்த.
கற்றது கல்வி, கற்றது கல்வி.
கற்றது கல்வி புனல் விடியில் பெந்த நிலையில் கரிசி இசை வயசு கொடுத்து.
கற்றது கல்வி பின்னணியில் போய இசை வயசு கொடுத்து.
இடையிலான சடுப்பான உயர்வுகளுக்கு மெதுவாக ஸ்ட்ரிங் பாட்டு அல்லது மெட்டு ஹார்மோனியம் சேர்க்க பரிந்துரை ஜஞ்சே அணுகல் மிகு அலங்கார மற்றும் சாரளமான தொடுதலில் இருந்து திட்டமிட்டு மேம்பட கருத்து அமைத்தல். கற்றது கல்வி, கற்றது கல்வி, கற்றது கல்வி புடங்கும் துணை நிலையில் கரசி இசை வயசு கொடுத்து. கற்றது கல்வி புடங்கலி துணை நிலையில் கரசி இசை வயசு கொடுத்து.